வேலூரில் பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் பேசிக் கொண்டிருந்த போதே அங்கிருக்கக்கூடிய மக்கள் கலைந்து செல்லும் காட்சிகளை தற்பொழுது திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேலூர், திருவண்ணாமலை, ஆரணி, தருமபுரி, அரக்கோணம், கிருஷ்ணகிரி தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து மோடி அங்கு பொதுக்கூட்டத்தில் உரை நிகழ்த்தி வருகிறார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அங்கிருக்கக்கூடியவர்கள் கலைந்து செல்லும் காட்சிகளை தற்பொழுது திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் இருந்து பெரும்பாலானோர் ஒரே நேரத்தில் வெளியேறியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவான தகவல்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் குமரேசன். குமரேசன், வேலூர்ல பிரதமர் நரேந்திர மோடி பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றி கொண்டிருக்கும் போதே தற்பொழுது ஒரே நேரத்தில் கூட்டம் கூட்டமாக மக்கள் கலைந்து செல்லும் காட்சிகளை பார்க்க முடிகிறது. விவரங்கள்.
நிச்சயமாக இந்திய பாராளுமன்றத்திற்கான தேர்தல் என்பது ஏழு கட்டமாக நடைபெறுகிறது. இதில் முதல் கட்டமாக தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட அந்த நாற்பது இடங்களில் தான் முதல் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நிலையில் தான் இன்னும் ஒன்பது நாட்களே உள்ள நிலையில் இந்த தேர்தல் பிரச்சார பரப்புரை என்பது சூறாவளி காற்றாற் போல ஒரு பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தான் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரித்து பிரதமர் மோடி அவர்கள் தற்போது உரையாற்றிக் கொண்டிருக்கிறார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரித்து ஆறு வேட்பாளர்கள் வேலூர், தருமபுரி, அரக்கோணம், ஆரணி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி ஆகிய ஆறு தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து தான் தற்போது உரையாற்றி வருகிறார். அவர் உரை நிகழ்த்த தொடங்கிய உடனேயே அழைத்து வரப்பட்ட மக்கள் அனைவரும் தற்போது வெளியேறக்கூடிய அந்த காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இன்று அவர் சென்னையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக வேலூர் வந்தார். வேலூரில் இருந்து பின்னர் சாலை மார்க்கமாக ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மேடை அமைந்துள்ள பகுதிக்கு அவர் சாலை மார்க்கமாக காரில் வந்தார். அப்போது கூட அவரை வரவேற்கவோ அவரை எழுச்சியுடன் வந்து பார்க்கவோ மக்கள் எந்த எந்த மக்களும் வரவில்லை. இந்த நிலையில் தான் இந்த பொதுக்கூட்டத்திற்கு ஆள் சேர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்தும், குறிப்பாக வேலூர், ஆரணி, அரக்கோணம் ஆகிய பல்வேறு கிராம பகுதியில் இருந்து மக்கள் அந்த டாடா ஏஸ் என்று சொல்லக்கூடிய சரக்கு வாகனம் மூலம் அழைத்து வரப்பட்டனர். ஆபத்தான நிலையில் அந்த மக்கள் இருபது பேர் முப்பது பேர் என்ற நிலையில் அவர் அழைத்து வரப்பட்டு தற்போது இந்த பிரச்சார பொதுக்கூட்டம் நடக்கூடிய இடத்தில் அமர வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் தான் தற்போது பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கிறார். அந்த உரையாற்றி கொண்டிருக்கிற அந்த நேரத்திலேயே மக்கள் அனைவரும் தற்போது சாறை சாறையாக வெளியேறக்கூடிய அந்த காட்சி தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் மோடி அவர்கள் செல்லக்கூடிய ஒவ்வொரு இடங்களிலுமே மக்கள் வரவேற்பு என்பது மிக மிக குறைவாகவே இருக்கிறது. நேற்றைய தினம் சென்னையில் நடைபெற்ற அந்த ரோட் ஷோ என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சியில கூட மக்கள் கூட்டம் என்பது பெருமளவில் இல்லை, பெருத்த வரவேற்பு இல்லாத நிலைதான் இருந்தது. ஏற்கனவே ஆறு முறை அவர் வந்தபோது கூட அவருக்கான வரவேற்பு என்பது தமிழக மக்கள் மத்தியில் எந்தவித வரவேற்பும் இல்லை. ஆனாலும் கூட அவர்கள் தமிழகத்தில் கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காகத்தான் பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ச்சியாக தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். என்றாலும் அவர் பிரதமர் மோடிக்கான அந்த வரவேற்பு என்பது மக்கள் மத்தியில் மிக மிக குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்திற்கு அவர் வழங்கக்கூடிய நிதி ஒரு பாரபட்சமாக இருக்கிறது, மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்ற வகையில் தான் மக்கள் அவர் மீது ஒரு நொந்து கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். அந்த வகையில் தான் மக்கள் அழைத்து வரப்பட்டாலும் அவர் பேச ஆரம்பித்தவுடன் வெளியேறக்கூடிய அந்த காட்சியை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏராளமான மக்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சரக்கு வாகனம் மூலம் அழைத்து வரப்பட்டு அவர்கள் அமர வைக்கப்பட்டாலும் தற்போது மோடி அவர்கள் பேச ஆரம்பத்தினுடைய ஆரம்பித்த உடனேயே அவர்கள் வெளியேறக்கூடிய அந்த காட்சியை தான் பார்க்கின்றோம். பிரதமர் மோடி அவர்கள் தமிழக மக்களை கவருவதற்காக தமிழில் பேசுவது, அதே போல திருக்குறள் வாசிப்பது என்பது போன்ற அவர்களை கவருவதற்காக தமிழ் மொழியை பின்பற்றுவது உள்ளிட்ட பல்வேறு நகல் நிகழ்வுகளில் நூதன நிகழ்வுகளில் இறங்கினால் கூட மோடி தமிழக மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதை தான் இந்த கூட்டம் வெளியேறுவது காட்டுகிறது. அந்த வகையில்தான் மோடி அவர்களை பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு ஏராளமான மக்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அழைத்து வரப்பட்டனர். குறிப்பாக ஆறு தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்துதான் திரும்ப பிரதமர் மோடி அவர்கள் தற்போது உரையாற்றிக் கொண்டிருக்கிறார். அவர் தமிழகத்திற்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தேன் என்று அவர் இந்தியில் அவர் உரையாற்றிக் கொண்டிருக்கிறார். அது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட மக்களை பொறுத்தவரை அதை காது கொடுத்து கேட்பதற்கான ஒரு எழுச்சி இல்லாமல் அவர்கள் வெளியேறக்கூடிய காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது இங்க மட்டுமல்ல, மோடி அவர்களும் அதே போல பாஜக தலைவர்கள் யார் சென்றாலும் அந்த பகுதிகளில் மக்கள் மிகுந்த வரவேற்பு அளிப்பார்கள் என்று அவர்கள் எதிர்பார்த்தாலும் கூட மக்களுடைய வரவேற்பு என்பது வெகுவாக மிக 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 குறைவாகவே உள்ளது. அந்த வகையில் தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்ற வேலூர் வேலூர் கோட்டை மைதானத்தில் நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் தற்போது மோடி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே மக்கள் ஏராளமானோர் சாறை சாறையாக அலை அலையாக அவர்கள் வெளியேறி கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய பேச்சை கேட்க அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல் வெளியேறக்கூடிய அந்த நிலை தான் தற்போது காணப்படுகிறது. மக்களை பொறுத்தவரை மோடி அவர்கள் என்ன சொன்னாலும் அது தமிழகத்திற்கு விளைவித்த அந்த துரோகம் தான் முன்னால் நிற்கிறது என்ற வகையில் தான் மக்கள் வெளியேறக்கூடிய காட்சி நம் கண்முன்னே காட்டுகிறது. அந்த வகையில் தான் தற்போது பிரதமர் மோடி அவர்கள் மேடையில் பிரச்சார மேடையில் தன்னுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களோடு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த பேச்சை சற்றும் காது கொடுத்து கேட்காமல் மக்கள் தற்போது வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான மக்கள் அழைத்து வரப்படக்கூடிய அழைத்து வர அழைத்து வரப்பட்ட அனைத்து மக்களுமே தற்போது வெளியேற்று வெளியேறிக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காலி சேர்கள் பெருமளவில் இருக்கின்றன. இந்த வகையில் தான் மோடி தற்போது உரையாற்றினாலும் கூட அவருடைய பேச்சை பேச்சை கேட்பதற்கு மனமில்லாமல் விருப்பம் இல்லாமல் மக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மோடி தமிழகத்திற்கு செய்த துரோகம் எங்களுக்கு நன்றாக தெரிகிறது. தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கவில்லை. குறிப்பாக வெள்ள நிவாரணத்திற்கு அவர் தமிழக அரசு கேட்ட எந்த நிதியும் ஒதுக்கவில்லை என்ற அந்த மனக்கசப்பு தான் தற்போது அவர்கள் வெளியேறக்கூடிய அந்த காட்சியை காட்டுகிறது. அந்த வகையில் தான் மோடி அவர்கள் பேச ஆரம்பித்த உடனேயே மக்கள் அணி அணியாக அவர்கள் வெளியேறக்கூடிய வெளியேறி வருகிறார்கள். குறிப்பாக எந்த கிராமத்திலிருந்து அழைத்து வரப்பட்டார்களோ அந்த கிராம மக்கள் ஒன்றிணைந்து அவர்கள் அப்படியே ஒரு சாறை சாறையாக அலையலையாக வெளியேறக்கூடிய அந்த காட்சி தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் தற்போது மோடி அவர்களை பேச்ச பேச்சை கேட்பதற்கு மனமில்லாமல் மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு வைக்கப்பட்டுள்ள அத பிரமாண்ட கட் அவுட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட் அவுட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட் அவுட்டுகளில் டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், அதே போல டிடிவி தினகரன் உள்ளிட்டோரின் படங்கள் வைக்கப்பட்டிருந்தாலும் ஓபிஎஸ் அவர்களின், அதாவது முன்னாள் முதல்வராக மூன்று முறை இருந்த ஓபிஎஸ் அவர்களின் படம் இடம்பெறாததும் இந்த கட்சியினர் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது மோடி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் நிலையிலேயே மக்கள் சாறை சாறையாக வந்திருந்த மக்கள் அனைவரும், அழைத்து வரப்பட்ட மக்கள் அனைவரும் சாறை சாறையாக வெளியேறக்கூடிய அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மோடி இந்த அதாவது அரை மணி நேர பேச்சை பேசுவதற்காக தன்பது தான் செய்த திட்டங்களை சொல்லுவதற்காக வந்திருக்கிறார். ஆனால் அதை காது கொடுத்து கேட்க மனமில்லாமல் மக்கள் தற்போது வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
குமரேசன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.